இது பாம்பு, நல்ல பாம்பு. இந்த பாம்பினுடைய விஷம் எப்படின்னா, மக்களை வந்து நரம்புகளை வந்து செயலிழக்க செஞ்சு நம்மளை வந்து கொல்லும். இந்த இதோடைய விஷம் மனிதனுக்கு 1 மணி நேரம் டைம் கொடுக்கும். அந்த 1 மணி நேரத்துக்குள்ளார நம்ம போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலை அப்படின்னா நம்மளுக்கு மரணம் நிச்சயம். இதில் வந்து சின்ன பாம்பு, பெரிய பாம்பு, விஷப்பாம்புகளில் சின்ன பாம்பு, பெரிய பாம்பு அப்படின்லாம் கிடையவே கிடையாது. எந்த பாம்பு கடித்தாலும் மக்களுக்கு கண்டிப்பாக மரணம் நிச்சயம். அதே மாதிரி நம்ம பிள்ளைகளை கரெக்டாக பாதுகாத்து வச்சுக்கணும். நம்ம இரவில் வெளியில் வரையில் என்ன பண்ணணும்னா, லைட்டை போட்டு வச்சுட்டு தான் வெளியிலே வரணும். ஏன்னா இது இரவுலையும் வேட்டையாடும், பகல்லையும் வேட்டையாடும் இந்த பாம்பு. இதுக்கு அந்த தன்மை உண்டு. அதனால் மக்கள் எப்போதுமே எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம வந்து இதை வந்து மிதிச்சா இல்லை அச்சுறுத்துனா இதை வந்து இது ஒன்றா கண்டிப்பாக கடிச்சு.